ஜென்ரலாவே மேம், இப்ப பூஜை பண்ணாதான் ஒரு ஒருவருடைய இல்லத்துல அந்த பூஜை அறையில தெய்வ சாநித்தியம் அப்படிங்கிறது இருக்குமா? இப்ப விக்கிரகங்கள்லாம் வச்சிருக்காங்க, தினப்படி அந்த விக்கிரகத்துக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணணுமா?
பூஜைன்னு எடுத்துட்டீங்கன்னா அதை ஒழுங்காக பண்ணணும், இல்லை நம்ம பண்ணக்கூடாது. இதுதான் விதி. அப்போது விற்கிறதுக்கு வியாபாரத்துக்காக யார் எதை வேணாலும் சொல்லுவாங்க. பட் எல்லாத்தையும் நம்ம வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு எது தேவை? அப்போ ஒரு வீடு அப்படிங்கும் பொழுது இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்.
இந்த மாதிரியான இறை விக்கிரகங்களை வந்து நம்ம பூஜை அறையில வைக்க வேண்டாம் அப்படின்னா எந்த மாதிரியான விக்கிரகங்களோ இல்ல போட்டோஸ்?
இப்படிப்பட்ட தெய்வங்களை நம்ம குடும்பத்தில் வந்து வச்சு சாமி கும்பிடக்கூடாது. இது ஒரு சம்பவம் நடந்தது, உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நீங்க நிறைய பூஜை முறைகள் பத்தி மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. கடன் தீர்றதுக்கு, செல்வ வளம் பெருகிறதுக்கு அப்படின்னு நிறைய டாபிக் எடுத்து நம்ம பேசியிருக்கோம். ஜென்ரலாவே மேம், இப்ப பூஜை பண்ணாதான் ஒரு ஒருவருடைய இல்லத்துல அந்த பூஜை அறையில தெய்வ சாநித்தியம் அப்படிங்கிறது இருக்குமா? இப்ப விக்கிரகங்கள்லாம் வச்சிருக்காங்க, தினப்படி அந்த விக்கிரகத்துக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணணுமா?
இப்போ நம்ம நிறைய அந்த சமூக வலைத்தளத்தில் பார்க்குறோம். இதை வாங்கிக்கோங்க, அதை வாங்கிக்கோங்க, இதை நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படி வந்துடும், இதை மாதிரியெல்லாம் நிறைய பார்க்குறோம். எல்லாத்தையும் வாங்கி வச்சு பூஜை பண்ண முடியுமா? ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நான் எதையுமே வாங்கி வச்சு பூஜை பண்ணுறதே கிடையாது. ஏன்னா ஒரு பூஜைன்னு எடுத்துட்டீங்கன்னா அதை ஒழுங்காக பண்ணணும், இல்லை நம்ம பண்ணக்கூடாது. இதுதான் விதி. அப்போது விற்கிறதுக்கு வியாபாரத்துக்காக யார் எதை வேணாலும் சொல்லுவாங்க. பட் எல்லாத்தையும் நம்ம வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு எது தேவை? அப்போ ஒரு வீடு அப்படிங்கும் பொழுது இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ இது முருகர் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கார். இந்த முருகர் ட்ரெண்டிங்கில் இருக்கும்போது இப்போ எல்லாரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ பூ இப்போ சமீபத்தில் நான் வைத்தீஸ்வரன் கோயில் போயிருந்தேன். நானும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த வைத்தீஸ்வரன் கோயில் போகிறேன். அங்கே இது வரைக்கும் நான் வேல் மட்டும் தனியாக வியாபாரம் பண்ணி பார்த்ததே கிடையாது. இப்போ அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஒரு முருகன் கோயில், அது ஆக்சுவலாக வைத்தீஸ்வரன் கோயிலுங்கிறது அங்கே முத்துக்குமார சுவாமியும் இருக்கார். ஸோ அவங்க வேல் வச்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மருந்து விற்கிற இடத்துல இப்போ அந்த குட்டி குட்டியாக வேலையும் வச்சு விற்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இப்போ இன்றைக்கி வந்து வேல் வியாபாரம் பெருசாகிடுச்சு. இந்த வேலை வாங்கி போயிட்டு நீங்கள் வேல் வாங்கிக்கிறீங்க, ஒரு முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம், நம்ம வேல் வாங்கணும், வாங்குறீங்க. அதை போய் வீட்டில் வச்சு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அதை பூஜை பண்ணாமல் நம்ம கொஞ்ச நாள் வைப்போம், அப்புறம் அது பெயிண்ட்டு போயிடும், உறிஞ்சிரும், தூக்கி போட்டுருவோம். இது நம்மளே பாவத்தை சேர்த்துக்கிற மாதிரி தான். இப்போ உங்களுக்கு ஒரு வேல் பூஜையை செய்கிறதாக இருந்தால் நீங்கள் அபிஷேகம், இப்போ இந்த மாதிரியான வேலெல்லாம் வச்சு அபிஷேகம்லாம் நீங்கள் செய்ய முடியாது.
நீங்கள் எப்படி வச்சு நீங்கள் வேல் வந்து அபிஷேகம் பண்ணலான்னா, ஒரு வெள்ளியிலேயோ ஒரு காப்பர்லேயோ இல்லை மூன்று உலோகம் இல்லை பஞ்சலோகம் இதில் நீங்கள் பண்ணிங்கன்னா அபிஷேகம் பண்ணலாம். என்னால் அபிஷேகம் பண்ண முடியும், என் வீட்டில் அதற்கு வசதியும் இருக்குது, எனக்கு நேரமும் இருக்குன்னா நம்ம அந்த மாதிரியான ஒரு வேலை வாங்கி வச்சு அபிஷேகங்கள் பண்ணி பூஜைகளை பண்ணலாம். ஒரு பூஜை அறையில் கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு விக்கிரகம் அதற்கு அபிஷேகம் பண்ணால்தான் நாங்கள் தெய்வம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு ஃபோட்டோ வைக்கிறீங்க. இப்போது உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா யாராவது இறந்தவங்க, உங்கள் தாத்தா பாட்டி இல்லை உங்கள் வீட்டில் அண்ணன் தம்பி யாரோ இறந்துருக்காங்க, அந்த ஃபோட்டோவை நீங்கள் வைக்கிறீங்க. அந்த ஃபோட்டோவை வச்சு தான் நீங்கள் சாமி கும்பிட்றீங்க. எத்தனை பேருக்கு அந்த ஃபோட்டோவில் உங்கள் அப்பாவோ அம்மாவோ ஏதோ ஒரு மெசேஜு நீங்கள் சாமி கும்பிடும்போது நமக்கு சில விஷயங்கள் நடந்திருக்கும், சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போ நம்ம அந்த ஃபோட்டோக்கு என்ன அபிஷேகம் பண்ணுறோமா? அங்கே உட்காந்து டெய்லி நம்ம உட்காந்து பேசுகிறோமா? நம்ம கேட்குற கேள்விக்கு அப்பா அம்மா வந்து பதில் சொல்லுவாங்க. இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு, எங்கள் அப்பா ஃபோட்டோலேருந்து இப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு. ஸோ தெய்வத்தினுடைய ஃபோட்டோ நம்ம சொல்கிறோம், சாய்பாபா வச்சு பூஜை பண்ணுறாங்க, காலையில் பார்த்தா விபூதியாக இருந்தது அப்படின்னு. இப்போ அவங்களுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணி அர்ச்சனையோ அதெல்லாம் எதுவும் பண்ணலை இல்லையா? ஸோ பக்தி அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கோ தெய்வம் அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும். அந்த பக்தி உண்மையாக இருக்கணும். நீ ஒரு மந்திரத்தை ஒரு ஒரு தெய்வத்தை நம்ம வந்து பல முறை அவங்களுடைய நாமத்தை நம்ம சொல்கிறோம். ஒரு ராமர் நாமத்தை அத்தனை வாட்டி ஜபிச்சார் தியாகராஜர், அவருக்கு சுவாமி ராமர் வந்து நேரில் காட்சி கொடுத்தார். அதனால் நம்ம இப்படி ஒரு வேல் வச்சுருக்கணும், அதுக்கு அபிஷேகம் பண்ணணும், வேல்மாறல் படிக்கணும், அப்போ தான் முருகன் வருவார். கிடையாது. நீங்கள் முருகப்பெருமானே உட்காந்து ஓம் சரவண பவாவை ஒரு பதினெட்டு முறை டெய்லி நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு அந்த இடத்துல முருகர் வருவார். எந்த மந்திர மந்திரத்திற்கு எப்பொழுதுமே பலம் அதிகம். ஸோ இந்த மந்திர பலத்தை நம்ம எப்படி சொல்லுவோம்? உச்சரிக்க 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 நமக்கு அதுக்கு பலம் இருக்கும். ஸோ எப்பவுமே சொல்லுவாங்க இல்லையா, ராம நாமத்திற்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இடத்துல உங்கள் வீட்டில் ஒரு பூஜை அறை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உட்காந்து விளக்கேற்றிட்டு அந்த மந்திரத்தை மீண்டும் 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 நம்ம சொல்லும் பொழுது அங்கே மந்திர பலம் அதிகமாகும் பொழுது ஒரு தெய்வ சக்தி கண்டிப்பாக அங்கே இருக்கும். அது ராமரோ கிருஷ்ணரோ இல்லை சிவனோ அம்பாளோ ஏதோ ஒரு சக்தி அந்த இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம வேண்டுதல்களும் நிறைவேறும். விக்கிரகம் வாங்கணும், வைக்கணும், அதுக்கு அபிஷேகம் பண்ணணும், இன்ஸ்டாகிராமுக்கு அதில் ரீல் போடணும் அவசியமே கிடையாது. உங்கள் பக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம், உங்கள் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு எடுத்துக்கோங்க, பக்தியோடு அதை செய்யுங்க, அந்த இடத்துல தெய்வம் கண்டிப்பாக இருக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். பொதுவா மேம், இந்த மாதிரியான இறை விக்கிரகங்களை வந்து நம்ம பூஜை அறையில வைக்க வேண்டாம் அப்படின்னா எந்த மாதிரியான விக்கிரகங்களோ இல்ல போட்டோஸோ?
பொதுவாக குடும்பத்தில் நம்ம ஒரு வீட்டில் சம்சாரம் பண்ணுற இடத்துல வந்து உக்ர தேவதைகள் வைக்கவே கூடாது. வாஸ்துப்படியும் அதான் சொல்லியிருக்கு. உக்ர தேவதைகள் எப்பொழுதுமே ஊருக்கே எல்லையில தான் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ உக்ர தெய்வங்கள்னு பார்க்கும்பொழுது இந்த நாக்கை வெளியில் தள்ளிட்டு வந்து காளி, இப்போ உங்களுடைய குலதெய்வம் வந்து காவு கொடுத்து சாமி கும்பிட்றதுன்னு இருக்கு பாருங்கள். ஒரு அருவாள் கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி, இந்த மாதிரியான உக்ர தெய்வங்கள் எல்லாமே காவல் தெய்வங்கள்னு பேர். இந்த காவல் தெய்வங்கள் எல்லாமே எப்பொழுதுமே ஊருக்கு வெளியில தான் பொதுவாக வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட தெய்வங்களை நம்ம குடும்பத்தில் வந்து வச்சு சாமி கும்பிடக்கூடாது. இது ஒரு சம்பவம் நடந்தது, உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நான் வந்து ஸ்ரீலங்கா போயிருந்தேன். ஸ்ரீலங்கா போயிருக்கும்போது ஒரு பெரிய அங்கே இருக்கக்கூடிய ஒரு விஐபி அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். இப்படி அவங்க வீட்டு பூஜை ரூம்லாம் காமிச்சாங்க. அப்போ அந்த கையில் அருவாள் வச்ச ஐயனார் சிலையை நான் அங்கே பார்த்தேன். அப்போ அவங்கள்ட்ட நான் சொன்னேன், இந்த சிலை இங்கே வைக்கக்கூடாதுங்க, இதை வந்து நீங்கள் எங்கேயாவது கோயிலுக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அப்புறம் அந்த வீட்டோடைய அம்மா எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு வந்து குழந்தை இல்லை, என் பொண்ணு அவங்க வீட்டோட தான் இருக்காங்க, பொண்ணுக்கு வந்து குழந்தை இல்லைங்கம்மா அப்படின்ட்டு. நான் சொன்னேன், இதை நீங்கள் வைக்காதீங்க, இதை நீங்கள் அப்புறப்படுத்துங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக வாரிசு வரும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நானும் வந்துட்டேன், இந்தியா வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு தடவை அழகர் கோயில் போயிருந்தேன் மதுரைக்கு. அப்போ நான் போயிருக்கும் பொழுது அந்த கோவிலில் நான் செருப்பை விட்டுட்டு உள்ளே போகணும் போது ஒருத்தர் வந்தார். அம்மா வாங்க நான் கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன். அப்போ நான் சரி ராஜ் டிவியில் நம்ம ப்ரோக்ராம் பண்ணுறோம், அதை பார்க்குறவங்க போல இருக்குது அப்படின்ட்டுன்னு. அவர் கோயிலெல்லாம் சுற்றிட்டு முடிச்சுட்டு என்கிட்ட வந்து சொன்னார், அம்மா அந்த இலங்கையில் நான் யார் வீட்டுக்கு போயிருந்தேனோ அவங்க பேரை வந்து சொன்னார். அவங்க வீட்டில் வந்து பெண் குழந்தை பிறந்திருக்குமா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். நான் இவருக்கு நம்ம அங்கே போனது இவருக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு, உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்லை இல்லை, அவங்க வீட்டுக்கு நான் ரொம்ப வேண்டப்பட்டவங்க, நீங்கள் தான் சொன்னீங்களா இந்த சிலையை அப்புறப்படுத்திடுங்கன்னு. ஸோ நான் தான் இலங்கை போய் அந்த சிலையை எடுத்துகிட்டு வந்து எங்கள் கோவிலில் வந்து நான் வச்சுட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ பாருங்கள், இறைவன் வந்து நான் இலங்கையில் ஒரு வீட்டில் போய் நான் சொல்லிட்டு வரேன், அதுக்கப்புறம் எனக்கும் அவங்களுக்கும் டச்சே இல்லை. ஆனால் அவங்க வீட்டுக்கு ஒரு வாரிசு வந்துடுச்சுங்கிறத அவங்க குலதெய்வ கோயிலே வந்து ஒருத்தர் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க எனக்கு சொல்லலை, அவங்க பொண்ணுக்கு குழந்தை. எப்போவுமே மனிதர்கள் அப்படி தான், தேவைக்கு தான் நம்மளை பயன்படுத்திக்குவாங்க. அவங்க தேவைகள் முடிஞ்சிருச்சுன்னா நம்மளை பற்றி அவங்க அந்த நன்றியுமே அவங்களுக்கு இருக்காது. நான் உண்மையிலேங்க அவங்க ஒரு பெரிய விஐபி, நான் பத்து ரூபா கூட காசு வாங்கலை அந்த வீட்டில். அண்ட் அவங்களும் உங்களுக்கு நான் ஏதாவது ஃபீஸ் கொடுக்கணுமான்னு கேட்கவும் இல்லை. ஸோ நான் எனக்கு தோணுச்சு, நான் சொல்லிட்டு வந்தேன். அந்த அவர் வந்து சொன்னார், நான் தாம்மா போனேன், நான் தான் போய் அதை வந்து எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார். I was so happy. இது நடந்து ஒரு பத்து வருடங்களுக்கு மேல் ஆகுது. பட் நான் அந்த சம்பவத்தை மறக்கவே மாட்டேன். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, ஒரு சில நல்ல விஷயங்கள் இந்த மாதிரியான ஒரு காவல் தெய்வங்கள், அவங்களுக்கு அது குலதெய்வம், அது காவல் தெய்வம். அவங்க நினச்சிருக்காங்க நம்ம வச்சு சாமி கும்பிட்டா குலதெய்வம் கூடவே இருக்கும், வீட்லேயே இருக்கும்னு நினச்சின்னு. அது வந்து அது மாதிரி சாஸ்திரத்தில் அது வந்து சொல்லப்படலை, அது தப்புன்னு சொல்லியிருக்கு சாஸ்திரம். அதனால நான் அவங்கள்ட்ட சொன்னேன். பட் நான் சொன்னதை அவங்க கேட்டு இது பண்ணாங்க. ரொம்ப பெரிய விஐபிங்க அவங்கெல்லாம் அங்கே. பட் இன்றைக்கும் அவங்க அந்த மரியாதையோடு இருக்காங்க. பட் அவங்க அதை சொல்லலைங்கும் போது எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருந்துச்சு. இதில் என்ன எனக்கு ஒரு வருத்தம் அப்படின்னா, அவங்க நான் வேற ஒருத்தர் மூலமாக எனக்கு செய்தி வந்தது என்ன அப்படின்னா, நான் எங்கேயாவது அவங்களோட ரொம்ப அவங்க என்கிட்ட இதை ஜோதிடம் ஏதாவது கேட்டுற போகிறாங்க, இல்லை நான் அவங்களோட எங்கேயாவது ரொம்ப க்ளோஸாக இருந்துட போகிறானேன்னு சொல்லிட்டு இந்த நடுவில் போய் சில கிண்ட குழப்பம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒருத்தங்க போயிட்டு, இல்லைங்க நீங்கள் அவங்க கூட எல்லாம் நீங்கள் வந்து ஸ்நேகம் வச்சுக்காதீங்க, அவங்க ஏதாவது இப்படி பண்ணிடுவாங்க அப்படி பண்ணிடுவாங்க. பட் அதுக்கப்புறம் திரும்ப அவங்களே வந்தாங்க, பேசினாங்க. இதெல்லாம் நான் எதற்காக இந்த அனுபவத்தெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னா, நான் எப்போவுமே சொல்கிறேன் இல்லைங்களா, இறைவன் நமக்கு என்ன கொடுத்துருக்க கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை கண்டிப்பாக கொடுப்பார்னு. பட் அந்த வீட்டில் நான் சொன்னதுக்கப்புறம் ஒரு வாரிசு வந்தது அப்படிங்கும்போது எனக்கு அதில் ரொம்ப ஹாப்பி, ஒரு பெருமை கூட நான் படுவேன். அவங்களும் அதை வந்து அப்புறப்படுத்திட்டாங்க. ஸோ வீடுகளில் உங்களுடைய இந்த குலதெய்வத்தெல்லாம் நீங்கள் அது உக்ர தெய்வமாக இருந்தாலும் வச்சு பூஜை பண்ணாதீங்க. நமக்கு வீட்டில் வரக்கூடிய சில நல்லவற்றை அது தடுத்து விடும்.
ரொம்ப சிறப்பு மேம். ஏன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து மக்களுக்கு தெரியாம இருக்கு. நம்ம பூஜை பண்றோம், ஹோமம் பண்றோம், இல்ல வீட்ல இந்த பூஜை முறைகளை பின்பற்றோம்னு மக்கள் நினைக்கிறாங்களே தவிர்த்து எதை ப்ராப்பரா பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல.
ஆமாம், தெரியல. அண்ட் நான் வந்து பார்த்த இந்த சமூக வலைத்தளத்தில் புதுசாக ஜோதிடம் எல்லாம் இப்போ சொல்கிறாங்கல்ல, அதுவும் நான் சொன்ன காலத்துல எல்லாம் ரொம்ப ரேர் தான். அது நான் சொன்ன டாபிக்லாம் I think நான் மட்டும்தான் அப்போ அதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருந்தேன்.
ஆமா.
ஒரு அம்மா தான் சொல்லுது, பிரதோஷத்தில் வீட்டில் ஹோமம் பண்ணுங்க, அதில் மிளகு போடுங்கன்னு சொல்லிச்சு. நான் மறக்கவே மாட்டேன். இதெல்லாம் எப்படி இப்படி அபத்தமாக பேசுகிறாங்க, எப்படி தப்பு தப்பாக விஷயங்கள் சொல்கிறாங்க, அதையும் ஒன்றுமே தெரியாது அதை பார்க்குறவங்க செய்வாங்கல்ல. அது வந்து செய்யறவங்களுக்கு பாவம் அப்படிங்கிறத விட சொன்னவங்களுக்கு தான் அதை விட அதிகமான பாவம்.
ம்.
அதனால் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், உங்களுக்கு ஹோமத்தை பற்றி தெரியலை, இல்லை இதை பற்றியெல்லாம் ப்ராப்பராக தெரிலன்னா தயவு செஞ்சு பேசாதீங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ இல்லை விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட அதெல்லாம் கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
நிச்சயமா மேம். ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா இன்னைக்கு மக்களுக்கு கொடுத்திருக்கீங்க மேம்.
நன்றி.
நன்றி மேம்.